அண்மை செய்தியை பார்க்கிறோம். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் நடத்தை நம்பிக்கை அளிக்கும் விதத்தில் இல்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
பல கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய வழக்கு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி தீபாங்கர் தத்தா மற்றும் ஏ சி மசி ஆகியோருடைய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது யஷ்வந்த் வர்மா முன்வைக்கும் பல்வேறு கேள்விகள் முக்கியமானவையாக இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தினுடைய இன்ஹவுஸ் குழுவின் இன்ஹவுஸ் கமிட்டியினுடைய விசாரணையின் பொழுது அவை எழுப்பப்படவில்லை என்ற ஒரு கருத்தை நீதிபதிகள் தெரிவித்தார்கள். அது அது மட்டுமல்லாமல் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் நம்பி நடத்தை என்பது நம்பிக்கையை தூண்டும் விதத்தில் இல்லை எனவும் அவருடைய விவகாரத்தில் கைப்பற்றப்பட்டது அவருடைய பணமா இல்லையா என்பதை உச்சநீதிமன்றம் முடிவு செய்ய தேவையில்லை, பாராளுமன்றமே இதில் முடிவை எடுக்கட்டும் என்ற ஒரு கருத்தையும் நீதிபதிகள் இன்றைய விசாரணையின் பொழுது முன்வைத்திருக்கிறார்கள். ஒரு கடுமையான ஒரு கருத்தையும் விமர்சனத்தையும் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுடைய நடத்தைக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வானது இன்று முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நியாயமான விசாரணை என்பது தன் விவகாரத்தில் நடைபெறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் தரப்பு முன்வைத்த நிலையில் யஷ்வந்த் வர்மாவுடைய நடத்தை என்பது நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதத்தில் இல்லை என்ற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றம் இன்றைய விசாரணையின் பொழுது தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.